கார்த்திக் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்துட்டு அவர் ஹீரோவாக இருக்கும் போது தான் விஜய் அஜித்துமே உள்ளே வர்றாங்க. அவங்களுக்கே மிகப்பெரிய டஃப் கொடுத்தவர் அது. அப்படிப்பட்ட ஒரு நடிகர், அது ஏகப்பட்ட நூறு நாள் படம் வெள்ளி வெள்ளி விழா படங்களை கொடுத்த ஒரு நடிகர் கார்த்திக் சாரே வந்து அவருக்கு யாருமே ஆப்போசிட்டாக ஹீரோவை வந்து அவரை டாமினேட் பண்ணி அவரை ஒழிச்சு கட்டல. பட் அவருக்கு அவரே வந்து கொஞ்சம் டல் பண்ணிக்கிட்டார்.
இந்த தயாரிப்பாளர்களை டார்ச்சர் பண்ற நடிகர் இல்லைங்கிற மாதிரி செய்திகள் வருது.
இந்த தயாரிப்பாளர்கள் வந்து என்னன்னா, ஒரு பத்து நாள் அவுடோருக்கு போகிறாங்க அப்படின்னா, கொடைக்கானலே போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், பத்து நாள் ஷூட் பண்ணுறாரு. திடீர்னு என்ன பண்ணுறாரு, சொல்லாம மிரட்டு போயிடுவார் மெட்ராஸ். இப்போ கார்த்திக் மறுநாள் என்ன, கார்த்திக் இல்லைங்கும் போது சென்னையில் இருந்து ஒரு நான் சென்னை அவசரமாக வந்துட்டேன், நைட்டு பரட்டு வந்துட்டேன்னு மாதிரி ஒரு தகவல் கொடுப்பாங்க. அதுதான் அங்கே நிறைய பேருக்கு டிஸ்டர்ப் ஆச்சு. ஆர் உதயகுமார் ஜேபி ராஜாராவையும் வாடாபட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் திக்கஸ்ட் ஃப்ரெண்ட். இப்போ கார்த்திக் சொல்கிறார், என்ன ஜேபி ராஜாரவி படம் பண்ணவே இல்லை நீயே, என்னாச்சு போது, இல்லை படம் டைரக்ஷன் பண்ண முடியல, கொஞ்சம் இப்போ தேவைப்படுது, என்ன பண்ணலாம் போது நான் டேட் தர்றேன், எடுத்துக்கோ படம், சம்பளம் வேணாம். ஓ அப்போ ராஜாரவி கூப்பிட்றாரு, உதய்கிட்ட சொல்றாரு, உதய் ஜேபி ராஜாரவி இந்த ப்ரொடியூசர் ஆக்கிடுவோம், நீ டைரக்டர், நான் ஹீரோ, பணம்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், பணம்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் நட்புக்காக பண்ணி தரேன்னு உருவாக்குறாரு. அப்படி உருவான படம் தான் பொன்னுமணி.
நிறைய இடங்கள்ல வந்துட்டு அவர் ஒரு பெண் பித்தர் மாதிரியே நிறைய இடங்கள்ல வந்துட்டு பதிவு பண்ணிட்டே வராங்க. அவரு
ஒருத்தருடைய பர்சனல் வாழ்க்கைக்குள்ளே யாரும் போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
நிச்சயம்.
நம்ம முதுகை நம்ம பார்க்கணும், பார்க்க முடியுமா? அடுத்த முதுகு எதுக்கு நீங்கள் பார்க்குறீங்க? அவர் ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஒரு மனிதன் வந்து உயரத்துக்கு போகிறான், ஒரு இடத்துக்கு போகிறான் அப்படின்னா ஏதோ விஷயம் நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். பட் இந்த மாதிரி சில சந்தர்ப்பங்களில் தேவையில்லாமல் அவரே ஃபீல்டு அவுட் ஆகிட்டு ஒதுங்கி இப்போ வீட்டில் சும்மா உட்காந்துருக்காரு, படங்களும் பண்ணுறதில்ல. இந்த நேரத்தில் போய் வந்து நீங்கள் அடித்து இதனால் என்ன ஆக போகுது?
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது சீனியர் ஜேர்னலிஸ்ட் மிஸ்டர் வெங்கடேஷ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கார்த்திக், நான் சொல்ற கார்த்திக்ன்றது நவரச நாயகன் கார்த்திக்.
நவரச நாயகன்.
நவரச நாயகன் கார்த்திக் உண்மையிலேயே ரொம்ப சாமிங்கான ஒரு நடிகர்.
எஸ் எஸ் கண்டிப்பாக
மௌனராகம்லாம் பார்க்கும்போது வந்துட்டு இன்றளவும் நீங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். ஆனா அண்மை காலமா அவரை பத்தி செய்திகள் வரும்போது வந்துட்டு உண்மையிலேயே மார்க்கெட் உச்சத்துல இருந்தது அவர் தான். ஆனா அவர் மார்க்கெட்டை அவரே கெடுத்துக்கிட்டு போயிட்டாருங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வெளியில வருது. அப்படி என்ன உச்சத்துல இருந்தாரு, என்ன கெடுத்துக்கிட்டாரு?
மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தார் சார். க இலங்கையிலுடைய கனவு நாயகன் சொல்லலாம், நவரச நாயகன். நவரச நாயகனாலே என்ன மாதிரி டைட்டிலுங்கிறது உங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா நிச்சயம்.
ஒன்பது ஒன்பது விஷயங்களையும் உங்கள் முகத்தில் கொண்டு வர்றேன், கமலஹாசன் மட்டும்தான் கொண்டு வரேன்னு நம்ம எல்லாம் தெரிஞ்சது.
ம் ஆமா ஆமா உண்மை.
அந்த டைட் சப்டைட்டில் வந்து அவருக்கு போச்சு நவரச நாயகன், the best actors. ரெண்டாவது அவரோட பழகுனவங்களுக்கு தெரியும், ரொம்ப அருமையான குழந்தை மாதிரி பழகக்கூடியவர். டக்குன்னு ஜெல்லாயிர ஒரு மேட்டரில் இருந்தார், மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தார். ஃபஸ்ட்டு படமே வந்து சில்லு ஜூப்ளி புரட்சிகரமான படம் அலைகள் ஓய்வதில்லை, முத்துராமனுடைய வாரிசு. முத்துராமன் சாதாரண நடிகர் கிடையாது, கேபினாலும் மிகப்பெரிய அளவில் தூக்கப்பட்டவர். ஸோ அதனுடைய வாரிசில் வந்தார். பாரதிராஜா சார்மா செலக்ட் பண்ணவும் மாட்டார். உங்களுக்கு ஸோ எந்த அளவுக்கு உருவாச்சுன்னு தெரியும்.
நிச்சயம்.
அதற்கு அடுத்து வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பேசிட்டே போகலாம். பி வாசு படம்லாம் நிறையா பண்ணியிருக்கார். அருள்குமார் படம் கிழக்கு வாசல், யாராவது பண்ண சொல்லுங்கள் சார் அவர் மாதிரி.
ஒன்றும் இல்லை, மௌனராகம் இப்போ கேமியோ ரோல்னு சொல்கிறான், அந்த ரோல் சின்ன ரோல் தானே பண்ணியிருப்பாரு. அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி காரணமே இந்த கார்த்திக்குடைய ரோல் தானே சார். படம் பூரா வந்த ஒரு ஆஃப் அன் அவர் வந்தால் கூட நீங்கள் படம் பூரா வந்துட்டு இருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திகோட கேரக்டர் ஒருத்தர் இல்லாத போது அந்த கேரக்டர் இருக்கிறது மாதிரியே சீனை கொண்டு போயிருப்பாங்க.
உண்மைதான்.
நல்ல மனிதர், சிறந்த நடிகர், பிரமாதமான எல்லாத்தையோட அன்பாக பழகக்கூடியவர். அக்னி நட்சத்திரம்லாம் எடுத்தீங்கன்னா அந்த கேரக்டர் யாராவது பண்ண முடியுமா?
நிச்சயமா நிச்சயமா இன்றளவும் வந்து உச்ச உச்சமான கதாபாத்திரம்.
ஆ, அவர் மாதிரி ஒரு அழகு பத்து கமல்ஹாசனோட அழகு இல்லையா அவர்? பட் அவர் நினச்சிருந்தாருன்னா அந்த உச்சத்தை தக்க வச்சிருக்கலாம், மிகப்பெரிய அளவில் வந்திருக்கலாம். கார்த்திக் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்துட்டு அவர் ஹீரோவாக இருக்கும் போது தான் விஜய் அஜித்துமே உள்ளே வர்றாங்க. கார்த்திக் வந்து ஹீரோ பண்ணும்போது அஜித்து செகண்ட் ஹீரோ உள்ளே வந்து ஒரு படம் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்னு சொல்லி ஒரு படம் இருக்குது, விக்ரம் சார் படம்.
ஆமா, விக்ரமன் சார் படம் ஒன்று பண்ணியிருப்பாரு.
ஸோ அப்போ அவங்களுக்கே மிகப்பெரிய டஃப் கொடுத்தவர் அதை. அப்படிப்பட்ட ஒரு நடிகர், மிக அது ஏகப்பட்ட நூறு நாள் படம் வெள்ளி வெள்ளி விழா படங்களை கொடுத்த ஒரு நடிகர். சில பேர் தன்னைத்தானே வந்து இழந்துருவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம பார்த்துருக்கோம் நிறைய பேர். அது வந்து கிட்டத்தட்ட கார்த்திக் சாரே வந்து அவருக்கு யாருமே ஆப்போசிட்டாக ஹீரோவை வந்து அவரை டாமினேட் பண்ணி அவரை ஒழிச்சு கட்டலை. பட் அவருக்கு அவரே வந்து கொஞ்சம் டல் பண்ணிக்கிட்டார். இதுதான் உண்மை. அவர் மட்டும் கொஞ்சம் ஸ்டெடியாக இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்த யாருமே தக்க வச்சுக்க முடியாது. இன்ன வரைக்கும் அவருடைய படங்கள் நீங்கள் பாருங்கள், கோகுலத்தில் சீதை எடுத்துங்க சார், சகத்தியன் படம், அது மாதிரி ஒருத்தர் சிவாஜி சாரே உடலாம், அதாவது சிவாஜி சார் படம் வசந்த மாளிகை ஒன்று பார்த்துருப்போம் நம்ம, எவர்கிரீன் படம்.
ஆமா நிச்சயமா.
அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கோகுலத்தில் சீதை நீங்கள் சொல்லலாம். என்ன படம் சார், மனுஷன் பின்னிருப்பார், மிக சிறந்த நடிகர். பட் தேவையில்லாமல் அவருக்கு அவருவே வந்து சில சில கட்டுப்பாடுகள்னு சொல்கிறதா இல்லை அவருக்கு அவருவே அந்த ஒழுக்கம் இல்லாத காரணமாக என்னன்னு தெரியாது. பட் ஏதோ ஒரு வகையில் டேமேஜ் அவரே பண்ணிக்கிட்டார்
இப்போ நீங்க வந்துட்டு இப்போ இந்த கோகுலத்தில் சீதை இந்த மாதிரி எந்த படங்களை சொன்னாலும் அந்த படத்தினுடைய இயக்குனர்கள் வந்துட்டு கார்த்திக் சாரை பத்தி பேசும்போது என்ன பர்ஃபார்மருங்க, கமலுக்கு அடுத்து அவர் தான் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பாராட்டி சிலாகிச்சு பேசுறாங்க. அப்படியே அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் வந்துட்டு பேசும்போது பார்த்தோம் அப்படின்னா, அது அந்த கோகுலத்தில் சீதைன்னு சொல்ல வேற ஏதாவது ஒரு தயாரிப்பாளர்கள் பேசும்போது கூட என்ன ஆகுது அப்படின்னா வந்துட்டு இல்லைங்க அவரை மாதிரி வந்துட்டு ஒரு தயாரிப்பாளர்களை டார்ச்சர் பண்ற நடிகர் இல்லைங்கிற மாதிரி செய்திகள் வருது. உண்மையிலேயே அந்த காலத்துல அப்படிதான் இருந்தார்.
சார். அது சில பேர் பிடிக்காத பேசுகிறான்னு நினைக்கிறேன் சார். கார்த்திகை பொறுத்தவரை டார்ச்சர் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் அவர் கிடையாது சார். பட் என்ன ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பத்து நாள் ஷூட் போட்டு அவுடோர் கூப்பிட்டு போகிறீங்க, கொடைக்கானலோ ஊட்டியோ நீங்கள் போகிறீங்கன்னு வச்சிங்களேன். அப்போல்லாம் தமிழ் நம்ம அதாவது மேக்ஸிமம் தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுற்றுவாங்க, பெங்களூர் வரைக்கும் தான் போவாங்க அவுடோர். ஃபாரின்லாம் மோஸ்ட்லி யாரும் போனதே கிடையாது.
ஆமா,
சுந்தரசியுடைய படம் உள்ளே தள்ளித்தா இன்ன வரைக்கும் அவருக்கு படம் சார் கார்த்திக் ஹீரோ. அது பாட்டு இரநூத்தம்பது நாள் முந்நூறு நாள் ஓடிட்டு இருக்கு அந்த படம், சூப்பர் டூப்பர் ஹிட் படம் உங்களுக்கு. பட் இந்த தயாரிப்பாளர்கள் வந்து என்னன்னா, ஒரு பத்து நாள் அவுடோருக்கு போகிறாங்க அப்படின்னா, கொடைக்கானலே போகிறாங்கன்னு வச்சிங்களேன், பத்து நாள் ஷூட் பண்ணுறாரு, இல்லை ஒரு எட்டு நாள் ஷூட் பண்ணுறாரு, திடீர்னு சென்னை போகணும்னு அவருக்கு தோணிடும். அது அது எதுக்கு தோணுது என்னன்னு தெரியல. இதில் தான் சொன்னேன் இல்லையா, அவர் யாரும் அவருக்கு வில்லன் இல்லை, கார்த்திக்கே இங்கே வந்து அவர் தான் வில்லன்.
அப்போது நீங்கள் எங்கள் ப்ரொடியூசர்கிட்டையோ இல்லை டைரக்டர்கிட்டையோ நான் சென்னை போயிட்டு ஒரு நாலு நாளில் வந்துடுறேன், நீங்கள் மற்ற ஊருக்கு எடுத்து வைங்க, நான் வந்து பண்ணி தரேன்னு சொல்லிட்டு போனால் பரவாயில்ல. இவர் திடீர்னு என்ன பண்ணால் சொல்லாமலாம் மிரட்டு போயிடுவார் மெட்ராஸ். அப்போ கார்த்திக் மறுநாள் என்ன கார்த்திக் இல்லைங்கும் போது சென்னையில் இருந்து ஒரு நான் சென்னை அவசரமாக வந்துட்டேன், நைட்டு பரட்டு வந்துட்டேன்னு மாதிரி ஒரு தகவல் கொடுப்பாங்க. அதுதான் அங்கே நிறைய பேருக்கு டிஸ்டர்ப் ஆச்சு. இப்போ டைரக்டர் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது அதுக்கு வேண்டிய சீனை வேறு சீனை மாற்றி எடுப்பாங்க.
நிச்சயமா.
நீங்கள் மறுநாள் காலையில் லொக்கேஷன் இருக்கும்போது கார்த்திக் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? பட் தயாரிப்பாளர் என்ன சார் இருப்பாங்க. அப்புறம் டைரக்டருடைய டேலண்டில் வேறு சீன் எடுப்பாங்க. மூணு நாள் கழித்து வந்தோடனே திரும்பி பண்ணிட்டு போகிறோன்னு வச்சிங்களேன். பட் இந்த டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருந்தது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் வந்து கொடுத்ததை தவிர, ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னாலே ப்ரொடியூசருக்கு செலவு மிச்சப்படுத்துவார் சார். ஒரு பத்து நாள் தான் ஒரு டேட் கொடுத்துருக்காரு, ஒரு பதினஞ்சு நாள் கொடைக்கானலில் தங்குறது மாதிரி வந்துன்னு வச்சுங்களேன், எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நாள் வருதுன்னு வச்சுங்களேன். பத்து நாள் மட்டும்தான் ப்ரொடியூசர் காஸ்ட்டில் பண்ண தங்குவார். மீதி அஞ்சு நாள் இருக்கு இல்லையா, அஞ்சு நாள் இவர் என்ன பண்ணால் அந்த ரூமில் தங்க மாட்டார். ஏன்னா அது வந்து கம்பெனி போட்ட ரூமு, நாளைக்கு கம்பெனி அக்கௌண்ட்டில் தான் எழுதுவாங்க அப்படின்னு அந்த ரூம் வேணான்ட்டு பக்கத்து ரூம் இன்னொரு ரூமும் இவர் வாங்கிட்டு போய் அங்கே இவர் பேரில் ரூமை போட்டு அஞ்சு நாளைக்குள்ள அங்கே கொடைக்கானல் என்ன வேலை இருக்கா, சுற்றுவாரா, ஏதோ சம்திங் இருந்துட்டு அந்த அஞ்சு நாள் ரூம் ரெண்ட்டை இவர் கொடுத்துட்டு வருவார். நான் தெரிஞ்ச வரைக்குமே அப்படி தான் பார்த்துருக்கேன். சரிங்களா? அதனால் ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த சொன்ன நேரத்துக்கு கொஞ்சம் வராதது, இந்த திடீர்னு இந்த அவுட்டோர் போகும், நீங்கள் இன்டோர்னா கூட பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்.
நிச்சயமா.
அவுட்டோருங்கும் போது திடீர்னு சொல்லாம பிறப்பிட்டு வர்றது அந்த ஒரு விஷயந்தான் கார்த்திகிட்ட ஒரு மைனஸாக இருந்ததே தவிர மற்றபடி வேற வந்து கோஆப்ரேட் அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரம் திரும்பி எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுப்பாரு வேற விஷயம். அந்த போட்ட பிளான் ஒன்று இருக்குல்ல, அது மிஸ் ஆகும்ல, அப்படி தான் இருந்ததே தவிர தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி, கொடுத்த பணத்தை தரமாட்டார், ஏமாத்துவார் அப்படிங்கிறது நிறைய கிடையவே கிடையாது. அவர் எத்தனை பேர்கிட்ட தெரியுமா சம்பளம் கம்மியாக வாங்கியிருக்காரு? எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லட்டுமா? பொன்னுமணின்னு ஒரு படம், ஆர் உதயகுமார் டைரக்ஷனில் சூப்பர் டூப்பர் ஹிட் படம். அந்த படத்தின் மூலமாக சௌந்தர்யா தமிழுக்கு அறிமுகமாகறாங்க.
உண்மை. இன்றளவும் பாடல்கள் மிகப்பெரிய ஹிட் இல்லையா?
ஆர் உதயகுமார் படத்தில் பாட்டில் அடிச்சுக்க முடியாது சார். சின்ன கவுண்டர், எஜமான், பொன்னுமணி, கிழக்கு வாசல், நீ பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா இளையராஜாவுடைய தாலாட்டில் இந்த ஹைலைட் படம் நிறையா இருக்கும். நீ நைட் கேட்டீங்கன்னா தூக்கம் தானாக வரும். பொன்னுமணி, பொன்னுமணியுடைய டைரக்டர் ஆர் உதயகுமார் கதை ரெடி பண்ணிட்டாங்க. ப்ரொடியூசர் யார் தெரியுமா உங்களுக்கு? ஜேபி ராஜா ரவின்னு ஒரு ப்ரொடியூசர், அவருடைய நண்பர் ஜெகதீஷ்னு ஒரு ரெண்டு பேர். ஜேபி ராஜா ரவி யாருன்னு கேட்டீங்கன்னா ஊமை விழிகள் படம் வந்தது இல்லையா, டிஎஃப்டி ஸ்டூடெண்ட் அவங்க.
ஆமா ஆமா. ம்.
ஆபாவாணன், ஜெயச்சந்திரன், விஜயகாந்த் அண்டு ஜேபி ராஜா ரவிலாம் ஒரு செட்டு. ஊமை விழிகளில் வந்து ஜேபி ராஜா ஒர்க் பண்ணுறாங்க. ஊமைகளுடைய பார்ட் டூ வந்து தெரியுமா உங்களுக்கு?
ம்.
எடுத்தாங்க, ரிலீஸ் ஆகலை சொல்ல வரேன்.
ஓகே. ஆஹா.
பார்ட் டூ எடுத்தாங்க, மூங்கில் கோட்டை.
ஆஹா.
அதுக்கு டைரக்டர் ஜேபி ராஜா ரவி, சரிங்களா? சட்டன் பீரியடு படம் போச்சு. அதில் ஒன்லி இந்த டைரக்ஷன் மட்டும் ஜேபி ராஜா ரவி. ஊமைவெளியில் கார்த்திக் பண்ணியிருப்பார், கேப்டன் விஜயந்தோட கார்த்திக் ஒரு ரோல் பண்ணியிருப்பார், பிளே பிரமாதமாக இருக்கும் சார், அற்புதமான ரோல்.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த கேரக்டர்.
அதனுடைய அனுபவத்தில் ஜேபி ராஜாவி கூட கார்த்திக்கும் பண்ணுறாங்க, கேப்டனும் பண்ணுறது மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசப்பட்டு அபாவில் மூங்கில் கோட்டைன்னு படத்தை ஏற்படுத்தி கொஞ்சம் பட்ஜெட் பெருசாக, அதனால் படம் ஒரு குறிப்பிட்ட டேஸ்க்கு அப்புறம் நின்றுச்சு. அப்போது கார்த்திக்கு ஆர் உதயகுமார் ஜேபி ராஜா ரவியும் வாடாபட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் திக்கஸ்ட் ஃப்ரெண்ட். இப்போ கார்த்திக் சொல்கிறார், என்ன ஜேபி ராஜா ரவி படம் பண்ணவே இல்லை நீயே, என்னாச்சு போது? இல்லை படம் டைரக்ஷன் பண்ண முடியல, பட் கொஞ்சம் இப்போ தேவைப்படுது, என்ன பண்ணலாம் போது நான் டேட் தர்றேன் எடுத்துக்கோ படம், சம்பளம் வேணாம்.
ஓ, சம்பளமே இல்லாம தான் நடிச்சிருக்காரு அந்த படத்துக்கு.
ஆ அப்புறம் சம்பளம் கார்த்திக் கொடுக்கப்பட்டது வேற விஷயம். ஒரு ப்ரொடியூசர் எப்படி வந்து கூப்பிட்டு ப்ரொடியூசர் ஆக்குனாருன்னு பாருங்க நீங்க. கார்த்திக் இப்போ உதயகிட்ட சொல்றாரு, கார்த்திக் வந்து ரொம்ப நெருங்கிய நட்பு டைரக்டர்ல உதயகுமார் ஒன்று. காரணம் உதயகுமாருடைய ஃபர்ஸ்ட் படம் வந்து உரிமை கீதம், இல்லை பிரபு கார்த்திக் பண்ணியிருப்பாங்க. கார்த்திக் எல்லாருக்குமே தூக்கி கொடுத்துருக்காரு சார். டைரக்டர் உருவாக்கியிருக்காரு, ப்ரொடியூசர் உருவாக்கியிருக்காரு. அவர் யாரையும் கெடுத்ததில்லை, அவருக்கு அவரே கெடுத்துக்கிட்டு தானே தவிர வேற யாரு கெடுத்ததா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. அப்போ ராஜா ரவி கூப்பிட்றாரு, உதய்கிட்ட சொல்றாரு, உதய் ஜேபி ராஜா ரவி இந்த ப்ரொடியூசர் ஆக்கிடுவோம், நீ டைரக்டர் நான் ஹீரோ, பணம்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், பணம்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் நட்புக்காக பண்ணி தரேன்னு உருவாக்குறாரு. அப்படி உருவான படம் தான் பொன்னுமணி. ஜேபி ராஜ் தாய் சக்தி ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு ஆரம்பித்தாங்க ஜேபி ராஜா ரவி. அவருடைய நண்பரை பார்ட்னராக போட்டார் ஜெகதீஷ்னு ஒருத்தர், ஆர் உதயகுமார் டைரக்ஷன். அதுக்குள்ள ஆர் உதயகுமாருக்கா அந்த கேரக்டர் பண்ணணும் சிவகுமார் உள்ளே வர்றாரு. அப்புறம் கவுண்டமணி செந்தில், வடிவேலு, கவுண்டமணி செந்தில் ஹைலைட் காமெடி, அதெல்லாம் வடிவேல் பீக்கில் வர்றார். வடிவேலு அந்த படத்தை கமிட் பண்ணது நான், சின்ன குட்டியில் கமிட் பண்ணது நான் தான். அப்புறம் நம்ம இந்த கமல் ஹாசன் குஷ்பு பண்ணாங்க அந்த படம், அது நான் பண்ணி கொடுத்தேன்.
சிங்காரவேலன், சிங்காரவேலன்.
சிங்காரவேலன் அது பண்ணிட்டு பொன்னுமணியில் கொண்டு போய் கொடுக்குறேன். பொன்னுமணியில் தான் வடிவேலுடைய வளர்ச்சியை பார்த்து கவுண்டமணி உண்மையிலே அடிக்க வேண்டிய டம்மி அடிக்க வேண்டிய ஷாட்டில் மிதி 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 மிதிச்சு சாணியாக்கி வடிவேல் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம் அது.
ஓ ஓகே.
அந்த சம்பவம் பொன்னுமணியில் நடந்தது தான்.
ஆஹா, ஆமா, அந்த சம்பவம் பரவலா பேசப்பட்டுட்டு இருந்தது இல்லையா?
அதான் நான் தான் பேசுனது அது.
ஆமா ஆமா.
ஸோ கவுண்டர் அதாவது வடிவேலுடைய வளர்ச்சியை இந்த கவுண்டமணி தாங்க முடியல, ரியலாக அடிச்சிட்டார் sir.
ம்.
Director Udaya sir shot ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் அடிச்சிட்டு இருக்காரு. ஸோ நீ கட் சொன்னது காதல் வரல அப்படின்ட்டாரு. கொஞ்சம் இருந்தால் மூச்சு முட்டி செத்துருப்பார் வடிவேலு. அந்த மாதிரி போச்சு. அப்படி உருவான படம் தான் பொன்னுமணி உங்களுக்கு. ஸோ ராஜாரவி நண்பனை ஒரு டைரக்டராக வேண்டியவர் ஆக முடியல. ரொம்ப நாளை வருடங்களுக்கு பிறகு உதயகிட்ட சொல்லி, உதய் நீ வா கதை ரெடி பண்ணுன்னு சொல்லி பொன்னுமணி உருவாகுது. படம் சூப்பர் டூப்பர் ஹிட் உங்களுக்கு அந்த படம். ஜேபி ராஜாரவி மிகப்பெரிய லாபம் கொடுத்த படம், எல்லா கடனையும் அடைச்சார். உதய்க்கு ஒரு சம்பளம் கொடுத்தாரு, கார்த்திக் ஒன்று கொடுத்தாரு. அந்த அளவுக்கு ஒரு ப்ரொடியூசருக்கு தூக்கி விட்டு பார்த்துருக்காரு, டைரக்டரை உருவாக்கியிருக்காரு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்காரு சார். எம்எஸ் மதுன்ற ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து டைரக்டர் ஆகியிருக்காரு சார். தெய்வவாக்குன்னு ஒரு படம், ரேவதி நடித்த படம்.
இதுல ரேவதி எல்லாம் நடிச்சிருப்பாங்க இல்லையா?
உதய்க்கு ஃபஸ்ட்டு படம் கார்த்திக் ஹீரோ, எம்எஸ் மதுக்கு ஃபஸ்ட்டு படம் கார்த்திக் ஹீரோ. எத்தனை டைரக்டர் சொல்லிட்டு போகலாம், நீங்கள் சொல்லிட்டே போகலாம், நிறைய நிறையா இருக்கு இன்னும். அப்புறம் கோகுல கிருஷ்ணா அவர் பண்ண படத்துக்கு இந்த கார்த்திக் தான் ஹீரோ. அவர் பெரிய ஸ்கிரிப்ட் ரைட்டர் கோகுல கிருஷ்ணா. கார்த்திக்கை பிடிக்காதவர்கள் கண்டிப்பாக பேச தான் செய்வாங்க, அது தவிர்க்க முடியாது.
ஆனால் தயாரிப்பாளர் தலைவலி கொடுத்தது உண்மைதான். எந்த மாதிரி தலைவலினா இந்த மாதிரி ஒரு பத்து நாள் லேட்டில் ஏழு நாள் சொல்லாமலாம் மெட்ராஸ் வந்துடுவார். திரும்பி பதினஞ்சாம் நாள் போவார். அங்கே அவங்க ஷூட்டிங் முடிச்சு பேக் பண்ணி வந்துடுவாங்கல்ல. இவர் போகிறதும் தெரியாது, இங்கே வந்து இறங்குறதும் தெரியாது. ஆனால் அந்த இடத்துல இருந்தால் பரவாயில்ல, அப்புறம் இங்கே பேட்ச் ஒர்க் பண்ணுவாங்க. இப்படி தான் நடந்தது. அம்மா கிரியேஷன்ஸ் இந்த சிவாக்கு மிகப்பெரிய லைஃப் கொடுத்தாரு.
ஓகே.
கார்த்திக் நந்தவன தேர் கொடுத்தாரு. எத்தனை படங்கள் கூடவே இருந்து பண்ணாங்க. அதனால் கார்த்திக் வந்து ஒரு சிறந்த நடிகர், நல்ல மனிதர். ஏதோ அப்படி அவருக்கு அவரவே வந்து சூனியம் வச்சுக்கிட்டது மாதிரி சு வீணாக போனாரே தவிர அவர் யாரையும் பெருசாக வீணாக போனதா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை சார்.
நிச்சயமா. அதே மாதிரி வந்துட்டு அந்த டைம்ல வந்துட்டு ஒரு நல்ல அழகான சாமிங்கான ஒரு நடிகர்.
எஸ்,
ஆனா வந்துட்டு அவர் மேல இப்போ சமீபத்துல சோசியல் மீடியா எல்லாமே நிறைய இடங்கள்ல வந்துட்டு அவர் ஒரு பெண் பித்தர் மாதிரியே நிறைய இடங்கள்ல வந்துட்டு பதிவு பண்ணிட்டே வராங்க. அவர் திடீர்னு போயிடுவாருங்க, அங்க போயிடுவாரு, இங்க போயிடுவாரு, இந்த லாட்ஜில் இருப்பார், இந்த லாட்ஜில் இருப்பாருன்னு சொல்லும்போது ஒரு டைம்ல ஒரு மனிதர் உச்சமா இருந்தாரு. ஆனா இன்னைக்கு அவரை பத்தி அப்படி பேசுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, உண்மையிலேயே அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்தது.
அதான் சார், ஒருத்தருடைய பர்சனல் வாழ்க்கைக்குள்ளே யாரும் போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
நம்ம முதுகை நம்ம பார்க்கணும், பார்க்க முடியுமா? அடுத்த முதுகு எதுக்கு நீங்கள் பார்க்குறீங்க?
நிச்சயமா.
அவர் ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். யாருக்கு மற்றவங்களுடைய இதை ஏமாற்றிட்டு போய் பண்ணாரா, செஞ்சாரா? கிடையாது. ஒரு மனிதன் வந்து உயரத்துக்கு போகிறான், ஒரு இடத்துக்கு போகிறான் அப்படின்னா ஏதோ விஷயம் நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். பட் இந்த மாதிரி சில சந்தர்ப்பங்களில் தேவையில்லாமல் அவரே ஃபீல்டு அவுட் ஆகிட்டு ஒதுங்கி இப்போ வீட்டில் சும்மா உட்காந்துருக்காரு, படங்களும் பண்ணுறதில்ல. இந்த நேரத்தில் போய் வந்து நீங்கள் அடித்து இதனால் என்ன ஆக போகுது? ஒன்றும் கிடையாது. அவருடைய பழைய படங்களை திருப்பி பாருங்க, ஒரு மௌனராகம் விடுங்க, முடியுமா? கிழக்கு வாசல் முடியுமா? எத்தனை லிஸ்ட் எடுத்துக்கலாம்? அநேகனில் பண்ணார், தனுஷோட பண்ணார், எப்படி எடுத்துக்கலாம்? ஐயில் கூட வந்து சுரேஷ் கோபி பண்ண வேண்டிய ரோல் எல்லாம் அந்த பண்ணுற வாய்ப்புகள் வந்துச்சு. பட் அவருடைய உடல்நிலையை அவரே கெடுத்துக்கிட்டார். சில தவறான பழக்கங்கள் அவருக்கு இருந்துச்சு, அது மறுப்பதற்கு இல்லை. அவருடைய உடலை அவரே கெடுத்துக்கிட்டார். அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ தியாகராஜ டைரக்ஷனில் வந்து ரீசெண்டாக பிரசாந்த் படம் வந்துச்சு, அதில் ஆக்டராகவே பண்ணியிருப்பார். ஸோ அதனால் ஒரு நல்ல நடிகர், சிறந்த நடிகர், மறுப்பதற்கே இல்லை. ஒருத்தரை தேவையில்லாமல் அவர் ஒதுங்கி இருக்கும்போது அவரை போய் அடித்து பேசுறதுல வந்து எந்த ஒரு நியாயம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார் நேரத்தை உங்களுக்கு.
நன்றி.